நானும் என்ன கூட்டமாக இருக்குது.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைகட்டி கிராமத்துலேருந்து இப்போ கிராம மக்கள் அனைவரும் வந்து ஒன்று கூடி நிற்கிறாங்க. என்ன விஷயம்னு தெரியல. நம்ம அவங்க மக்கள்கிட்ட வந்து கேட்போம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்கம்மா, உங்களோட குறைகள் என்ன, எதற்காக இப்படி நிற்கிறீங்க?
நீ நீ சொல்லு.
இந்த
ஏ ஏட்டு நீ சொல்லு ஏட்டு.
அதாவது நாங்கள் ஒரு முப்பது வருஷமாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது வந்து புதிய குடியிருப்பு பகுதி அப்படின்னு இந்த பகுதிக்கு பேர் வச்சுருக்கான்.
சரி சரி.
இப்போ நாங்கள் வந்து கிராமத்துலேருந்து பஞ்சாயத்தில் போய் தண்ணி கேட்டோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க, ஜேசிபி வச்சு தோண்டி பைப்பு இந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க. மொத்தம் ஆறு பைப்பு போட்டிருக்காங்க. போட்ட நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ஆறு பைப்பில் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது.
ம். ஆ.
நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ம்.
கம்ப்ளைண்ட் பண்ண ஒரு ரெண்டு வாரம் தண்ணி வந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தண்ணி வரல.
ம்.
அதுக்கப்புறம் சோழவந்தான் தொகுதி எம்எல்ஏ வந்தாங்க. அவங்ககிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவர் சொன்னதோடைய அடிப்படையில் ஒரு ரெண்டு வாரம் தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து போர்டுலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்குன்னு தனியாக ஒரு பைப்பு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு சொன்னது சொன்னவங்க இன்னும் அதை நிறைவேற்றவே இல்லை. சொன்ன நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இந்த மக்கள் தண்ணி எடுக்கணும்டா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அங்கிட்டு வெளியில் போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
அது அவளுக்கு
அது வீட்டுகளில்
ஆமாம்,
கெஞ்சி ஒரு பானை வந்துக்கிற மாதிரி
பிடிச்சிட்டு விடுறாங்கன்னு இல்ல, அலசிக்கிறோம்,
அது அதனால்
அவளை புடிச்சிட்டு அவளுக்கு கெஞ்சுற மாதிரி ஒத்த பானை விடுறாங்க, விட
துவைச்சிக்கிறோம், விளைவிக்கிறோம்ன்றாங்க. ஆமா, ஆமா,
ஆமாம்,
மாட்டேன்றாங்க.
நான் அலசிட்டு விடுறேன், இதை துணி அலசிட்டு விடுறேன், விடுறேன், கழுவி விட்டு அப்புறம் முடின்றாங்க.
போய் நின்னுட்டே நாங்க இருந்து அப்புறம் புடிச்சிட்டு வரோம்.
குடி தண்ணிக்கு நாங்கள் எங்கே போக முடியும்?
எங்களுக்கு வந்து உடனடியாக இந்த குடிநீர் பிரச்சனை வந்து தீர்த்து வைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை நாங்கள் எல்லா பேரும் முன்வைக்கிறோம். இதோட நாங்கள் கொடுக்கறது இது பத்தாவது பெட்டிஷனு.
எத்தனை வருது தண்ணி?
ஏற்கனவே பஞ்சாயத்து போல அஞ்சு பெட்டிஷன் கொடுத்துருக்கு, எம்எல்ஏ ஒன்று கொடுத்துருக்கு. சொன்னால் அந்த சொன்னதோடைய அடிப்படையில் ஃபஸ்ட்டு ஒரு வாரம் தண்ணி வரும், அதுக்கப்புறம் வராது.
ம்.
எதனால இந்த பிரச்சனை அப்படின்னு எங்களுக்கு தெரியல.
சரிங்கம்மா. இந்த இந்த ஒரு பிரச்சனையை வந்து நம்ம மேல் இடத்துக்கு நம்ம கொண்டு போவோம்.
ஆ
அந்த அரசு அதிகாரிகள்கிட்ட நம்ம அனுப்புவோம். அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கிறான்னு நம்ம பார்ப்போம்.
விரைவாக எங்களுக்கு குடிநீர் கிடைக்கிறதுக்கு மட்டும் ஒரு வழிவகை செஞ்சு கொடுங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அப்படி இல்லாட்டி நாங்கள் எல்லா பேரும் சாலை மறியலில் ஈடுபடுவோம்.
ம்.
அதுக்கு தான் மக்கள் எல்லா பேரும் முன்னாடி நிற்கிறோம்.
ஆமா, அது எங்களுக்கு கரண்ட் வேணுங்க.
கரண்ட் வசதி இல்லை சாமி.
ஆமாம்
கரண்ட் வசதி கிடையாதுப்பா.
ஆமாம்,
கரண்ட் ரெண்டும் மெயினா வேணும்.
மிளகு திரிய பொருத்தி வச்சுட்டு நாங்க கஞ்சியாச்சு குடிக்கிறோம் சாமி.
ஒரு அடிப்படையான மின்சார வசதி எங்களுக்கு கிடையாது.
பத்து இருபது முப்பது குடும்பம் இருக்குதுப்பாங்கண்ணா, முப்பது குடும்பம் இருக்குது.
மிளகு திரி கூட.